வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்து முன்னணிக்கு கடந்த காலங்கள்ல மிகுந்த மரியாதை இருந்தது. இப்போ காவல்துறை இந்து முன்னணியை பார்த்து பயப்படுற நிலைமையில இருக்கு. இந்து முன்னணி மீது இருந்த மரியாதை எல்லாம் போயிருச்சு அப்படின்ற கருத்தை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்தை சமூக வலைதளங்கள்ல வெளியான உடனேயே எல்லாரும் எழுப்பிய முக்கியமான கேள்வி, இந்து முன்னணிக்கு மரியாதையா? தமிழ்நாட்டுல இந்து முன்னணிக்கு மரியாதை கொடுத்தாங்களா? இதெல்லாம் ஒண்ணு நடக்கவே இல்லையே அப்படின்ற கருத்தை பலரும் தெரிவிச்சிருந்தாங்க. எந்த விவகாரத்துல சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வழக்கு என்ன, எந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தஞ்சை மாவட்டத்துல இது நடக்குது. கடந்த மாதம் 7ஆம் தேதி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் முன்பாக 3 பேர் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த வழியாக, அதாவது ஒரு ரயில்வே குவார்டர்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில், அங்க மது அருந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு போற பெண் காவலர் வந்து அதை கேட்டிருக்காங்க, எதனால இப்படிலாம் பிரச்சனை பண்ணீங்க? ஏன்னா அந்த ஏரியால ஒரு பிரச்சனையா இருந்திருக்கு. அவங்களால காவலர் வந்து இன்டரப்ட் பண்றாங்க, போய் கேட்கறாங்க. கேட்கும்பொழுது அந்த காவலர்கிட்ட தகாத முறையில அந்த 3 பேரும் நடந்துக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து அத்துமீறி நடந்துக்கிறாங்க, அநாகரிகமான பதில சொல்றாங்க, அவர்களுடைய ஆடைகள்லாம் கலட்டி காமிச்சிருக்கதாக தகவல் எல்லாம் சொல்லப்படுது. இந்த மாதிரி ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணிருக்காங்க ஒரு பெண் காவலர்கிட்ட. அதுக்கப்புறம் திரும்ப ஃபோர்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த 3 பேர் யார் அப்படின்னா, குபேந்திரன், ரவி, அப்புறம் முத்தமிழ் செல்வன் அப்படிங்கிற நபர். இந்த குபேந்திரன் இந்து முன்னணியினுடைய மாவட்ட செயலாளர், அதுவும் தஞ்சையினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நபர். இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. சோ இந்த வழக்கு தான் நீதிமன்றத்துல போது குபேந்திரன் வந்து ஜாமீன் கேட்கிறாரு. காவல்துறை தரப்புல ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இவர் மீது பல வழக்குகள் இருக்கு, தொடர்ச்சியாக அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. கோயில் பக்கத்துல உட்காந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஏரியால இருக்கவங்க சொல்றாங்க. காவலர் போய் கேட்டா காவலர்கிட்ட வந்து அநாகரிகமாக நடந்துக்கிறது, அதுவும் கோயில் முன்னாடியே உட்கார்ந்து குடிச்சிட்டு இருக்கிறது, இது வந்து டிஸ்டர்ப் பண்ணிருக்கு. காவலர் கேட்கும்பொழுது அவங்க கிட்ட அநாகரிகமா நடந்துட்டு இருக்காங்க. இதனால இந்த வழக்கு போடப்படுது. இது நீதிமன்றம் போகும்போது இந்த வழக்குல தான் நீதிபதி இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்து முன்னணி மீது கடந்த காலங்கள்ல ஒரு மரியாதை இருந்தது, இப்ப அதெல்லாம் போயிடுச்சு, காவலர்களே மிரட்டுறாங்க. ஏன்னா நீதிமன்றத்துல காவலர்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு, இவர்கள் மீது ஏற்கனவே வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு, தொடர்ச்சியாக இதை வந்து ஒரு ஹேபிச்சுவலா அஃபண்ட் பண்றாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்தை பாஸ் பண்ணிட்டு நீதிமன்றம் அவருடைய ஜாமீன் மனுவை குபேந்திரன் தாக்கல் செய்து அந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இப்ப மீண்டும் ஜட்ஜ் வந்து அதுல கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. சோ இதுதான் நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுல தான் நீதிமன்றம் இந்து முன்னணி மீது கடந்த காலங்களில் மரியாதை இருந்ததுன்ற கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் சமூக வலைதளங்கள்ல மிகுந்த விவாத பொருளா ஆச்சு. எப்ப மரியாதை இருந்தது, இந்து முன்னணிக்கு யார் மரியாதை கொடுத்தா, எந்த காலத்துல இருந்தது அப்படின்ற கருத்தை முன் வச்சிருந்தாங்க. நம்மளுடைய கருத்தும் அதேதான். அதுவும் குறிப்பாக இந்து முன்னணியுடைய வரலாறு என்ன, இந்து முன்னணி தமிழ்நாட்டுல செஞ்சிருக்கிற கேடுகள் என்ன, என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, மக்கள் பிரச்சனைக்காக நின்றுருக்காங்களா, இந்து முன்னணின்னு பேர்ல வச்சிருக்காங்க, ஒட்டுமொத்த இந்துக்களுக்காக அவங்க பாடுபட்டிருக்காங்களா, எத்தனை இந்துக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக பாடுபட்டிருக்காங்க, எத்தனை இந்துக்களினுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக இந்து முன்னணி போராடிட்டு இருக்கு, இந்து முன்னணின்னு பேரை வச்சுட்டு அவங்க யாருக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த கும்பலுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இந்து முன்னணி என்ன செஞ்சிருக்கு? இன்னைக்கு வந்து ஒரு சமுதாயத்துல பேரை வாங்கணும், சமுதாயத்துல மரியாதையை பெறணும் அப்படின்னா எப்படி அந்த மரியாதையை ஒருத்தனால அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னா, அவங்க மக்களுக்காக என்ன வேலை செய்யறாங்க, மக்களுக்காக என்ன உழைக்கிறாங்க, மக்களுக்காக அவங்க என்ன கருத்தை வந்து பேசுறாங்க, மக்களுடைய வாழ்வு வந்து மேம்பட ஒரு 4 பேர் நல்லா இருக்கணும், இவங்களுடைய வாழ்க்கை வந்து பெட்டர் ஆகணும்னு ஒருத்தர் வேலை செய்யும் பொழுதுதான் அவங்க சமுதாயத்துல வந்து ஒரு மரியாதை பெறுவாங்க. அப்படி இந்து முன்னணி என்ன செஞ்சிருச்சு சமுதாயத்திற்கு ஒரு மரியாதை பெறுவதற்குன்னு சொல்லி தேடி பார்த்தோம்னா எங்க தேடினாலும் அப்படியான ஒரு தகவலோ ஒரு கருத்தோ கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்து முன்னணி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, வெறும் இங்க பிரச்சனைகளையும் சாதிய துவேஷங்களை இல்ல மத துவேஷங்களை இல்ல சமூகத்துல ஒரு பிளவை ஏற்படுத்துவது, அதன் வழியாக ஏதாவது ஒரு அரசியல் செய்யுது அப்படின்றதான் அவருடைய தொடர்ச்சியான வேலையா இருந்திருக்கு. அவங்க கடந்த கால வரலாறு எல்லாமே அதை மட்டும்தான் நோக்கியே இருக்கு. இன்ஃபேக்ட் இந்து முன்னணியோட நிர்வாகி இல்ல இந்துத்துவ ஆர்கனைசேஷன்ஸோட அலைனா இருக்கவங்களுடைய எல்லாருடைய வரலாறை பார்த்தாலுமே அதுதான் நமக்கு கிடைக்கிற தகவலா இருக்கு. ரொம்ப ரீசெண்டா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அல்லது இந்த மாதத்தை எடுத்துக்கலாம், இந்த பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதம் வந்தாலே இந்து முன்னணிக்காரங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, February 14 வருது, வேலண்டைன்ஸ் டே வருது. இது இந்துக்களுடைய கலாச்சாரத்துக்கு எதிரானது, பாரதிய கலாச்சாரத்திற்கு எதிரானது, இந்திய கலாச்சாரத்திற்கு எதிரானது. Feb 14 அன்னைக்கு யாரெல்லாம் வந்து ரோட்ல பாக்குறாங்களோ பார்க்ல பாக்குறாங்க, அண்ணன் தங்கச்சியா கூட இருக்கலாம், போய் அவங்களுக்கு தாலியை கட்டுறது, அவர் வந்து அவங்கள போய் ஹராஸ் பண்றது, அபியூஸ் பண்றது. ஒரு ரஜினி படத்துல கூட வரும், கலாச்சாரத்தை காப்பாற்ற போறோம், இன்னைக்கு வந்து கலாச்சாரத்தை காப்பாத்துற டே. Feb 14 வந்துட்டாவே கலாச்சாரத்தை காப்பாத்த நம்மளுடைய இந்து முன்னணிக்காரங்க எல்லாம் ஆக்டிவ் ஆகி கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டா அவன் எப்ப ஆக்டிவேட் ஆவாங்கன்னா, அதுக்கு முன்னாடி மக்கள் பிரச்சனை அவ்வளோ இருக்கும், மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அத்தனை இருக்கும், அது எதுக்குமே பேச மாட்டாங்க. கரெக்டா Feb 14க்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இன்னைக்கு Feb 14 வந்து கொண்டாட தடை விதிக்கணும், Feb 14 போய் யாரும் வெளியே வரக்கூடாது, சேர்ந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து பிடிச்ச கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், இல்ல நாய்க்கு நாய்க்கு கல்யாணம் பண்ணுவோம், அவங்க வந்து அசிங்கப்படுத்துவோம், கொச்சப்படுத்துவோம். இன்னும் வலதுசாரிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க ஊர்கள்ல அங்க அன்னைக்கு நடக்கிற பார்ட்டிஸ்ல போய் உள்ள பூந்து அடிச்சு ரகலை பண்றது, தகராறு பண்றது. அதுவும் பெரிய பெரிய இடத்துக்குலாம் போக மாட்டாங்க. அவங்களால லோக்கல் லெவலில் என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணுவாங்க. ஒரு பெரிய பணக்காரர்கள் அவங்களாம் கூடுற இடத்துலாம் அவங்களால போய் தொடவும் முடியாது, அங்கேருந்து காசு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய மாடஸ் ஆப்ராண்டி. ஸோ இந்த மாதிரியான சமூகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்ப முடியாதா, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலாமா அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். இப்ப ரீசெண்ட் பாஸ்ட்ல எத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்கு, இதுல எங்கேயாவது இந்து முன்னணி வந்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எதுக்குமே வந்திருக்கவே மாட்டாங்க. அந்த இந்து முன்னணி நிர்வாகியா இருக்கக்கூடிய கனல் கண்ணன் அவர் வந்து கிறிஸ்தவர்கள் மீது அவ்வளவு வெறுப்பை கக்கி இப்ப ரீசெண்டா கைதானாரு. இதுக்கு முன்னாடி வந்து பெரியார் சிலை வந்து இருக்கக்கூடாது, இல்ல பெரியார் சிலை உடப்பேன் அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டாரு. இப்படி அவங்களுடைய வரலாறு முழுவதுமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக உழைத்த தலைவர்களை கொச்சைப்படுத்துவது அல்லது இங்க சாதி ரீதியான மத ரீதியிலான பிரச்சனைகளை உருவாக்குவதை தாண்டி வேற எதையுமே செஞ்சதே கிடையாது. இப்படி அவங்களுடைய கிரைம் ரேட்டை பத்தி நம்ம பேசிட்டு போனோம்னா பல்வேறு கதைகள் வந்து சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளவு இருக்கு. குறிப்பாக இந்த பெட்ரோல் குண்டு கலாச்சாரம், இந்த பெட்ரோல் குண்டை போட்டுட்டாங்க, பெட்ரோல் குண்டை வீசிட்டாங்கன்னு சொல்லி இந்து முன்னணிக்காரர் பலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இல்ல பெட்ரோல் குண்டு விஷயத்தால பல RSS ஊர்வலமே பெட்ரோல் குண்டு கலாச்சாரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் தடையும் செய்யப்படுது. இந்த பெட்ரோல் குண்டை யாரு போடுறா யார் வீசான்னு பார்த்தா அவங்க வீட்டுல அவங்களே போட்டுப்பாங்க. இந்த வழக்குல வந்து கைது செய்யப்படாத இந்து முன்னணி நிர்வாகியே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய வீட்டுல அவங்களே பெட்ரோல் குண்டு போடுறது, அவங்களே அவங்களுடைய வாகனத்தை சேதப்படுத்துகிறது, அவங்களுடைய ஆள் செட் பண்ணி அவங்கள வெட்டிக்கிறது, வெட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்கிறது, இல்ல வேற ஒரு மதத்தின் மீது அந்த புகாரை தூக்கி போடுவது, இஸ்லாமியர் மீது போடுவது, இல்ல தங்களுடைய அரசியல் எதிரியாக அவர்கள் கருதுகிற நபர்கள் மீது அந்த பழியை தூக்கி போடுவது, அதன் வழியாக போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்பது, இதுதான் அவங்களுடைய வரலாறு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இப்ப அம்பேத்கரனுடைய பிறந்தநாள் வந்தா அந்த இடத்துல போய் அம்பேத்கர் வந்து ஒரு காவி சாயத்துல அம்பேத்கரை உருவாக்குவது, அம்பேத்கர் வந்து இந்துத்துவ அம்பேத்கர்னு போர்ட்ரே பண்ணுவது, அம்பேத்கரனுடைய சிலைக்கு போய் மாலை போடுறன்னு போய் பிரச்சனையை ஏற்படுத்துவது, தலித் இயக்கங்களிடையே பிரச்சனைகளை தூண்டுவது, விசிகே இடையே பிரச்சனையை தூண்டி செவிலே வாங்கிட்டு வர்றது. சோ அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண மாட்டோமா, இஸ்லாமியரை வம்பிழுத்து, அல்லது பட்டியல் சமூக தலைவர்களை இழுத்து, திராவிட முன்னேற்ற கழகத்தை இழுத்து, இல்ல பெரியாரை இழுத்து, இப்படி நாங்க எதுவும் பிரச்சனை பண்ணிட மாட்டோமா, பிரச்சனையை கிளப்ப முடியாதா, பிரச்சனையை தூண்ட முடியாதான்ற வேலையை மட்டுமே தான் முழு நேரமாக இந்து முன்னணி செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஃபெப் மாசம்னா இந்த வேலண்டைன்ஸ் டே வச்சு ஒரு பிரச்சனை பண்றாங்க. இது மட்டும் தான் அவங்களுடைய முழு வேலையாக இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்களுடைய பிரச்சனைன்றது எவ்வளவு இருக்கு, மக்களினுடைய அன்றாட தேவைன்றது என்ன, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, கல்வியில, வேலை வாய்ப்புல, இடஒதுக்கீடுல எல்லாமே முழுமை பெற்றுச்சா தமிழ்நாடு? இன்னைக்கு இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்த பிறகும் தமிழ்நாடு ஒரு முழுமை பெற்ற மாநிலமான்னு கேட்டா நம்ம நிச்சயமாக அந்த கேள்விக்கு வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். இன்னும் நம்ம தன்னிறைவு பெற வேண்டிய பல துறைகள் இருக்கு, பல இடங்கள்ல நம்ம தொடர்ச்சியாக அதனை நோக்கிய பயணத்துல இருக்கும். சோ இதுல எல்லாம் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு முற்போக்கா ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கலாம். இப்ப தோழி ஹாஸ்டல்னு ஒரு ஸ்கீமை கவர்மெண்ட் கொண்டு வந்தா அதுல இந்து முன்னணிய ரோல் என்னன்னு கேட்டா அதுல வந்து பெண்களை கொச்சப்படுத்தி தான் இருக்கும். பெண்களை வீட்டுல இருந்து வெளியே வரக்கூடாது, பெண்களை வந்து இதுக்கு நீங்க வேலைக்கு அனுப்புறீங்க, பெண்களை வீட்லயே வச்சுக்கோங்க, இந்த பெண்களை எதுக்கு ஹாஸ்டல்ல அனுப்புறீங்கன்னு அதை கொச்சைப்படுத்துகிற இல்ல அதை வந்து முடக்குகிற வேலையை தான் தொடர்ச்சியாக இந்து முன்னணி போன்ற வலதுசாரி இயக்கங்கள் பண்றதை நம்ம பார்த்துட்டே இருந்திருக்கோம். இன்னைக்கு ரொம்ப ரீசெண்டா கூட யூஜிசியில இடஒதுக்கீடு கிடையாது. இன்னைக்கு வந்து இந்து முன்னணின்னு பேர் வச்சிருக்காங்க. நீங்க பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், இப்ப இவங்களுடைய இடஒதுக்கீடுக்காக என்ன விஷயத்தை இந்து முன்னணி செஞ்சிருக்காங்க? இந்து முன்னணி அதுக்காக போராட்டம் செஞ்சிருக்காங்களா? எல்லா இந்துக்களும் படிக்கணும், எல்லா இந்துக்களும் வந்து கல்வி சாலைக்கு போகணும், எல்லாரும் வந்து கல்லூரிக்கு போகணும், எல்லாரும் ஐஐடி ஐஐஎம் போற பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களுக்கு போகணும்னு சொல்லி இந்து முன்னணி முயற்சி செஞ்சிருக்கா? அந்த இந்துக்களுக்காக குரல் கொடுத்திருக்கா? ஏன்னா இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் நடக்கக்கூடிய சாதிய வன்முறை தொடர்பான அவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அங்க பேராசிரியர்களே இல்லை அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. இன்னைக்கு ஓபிசி பேராசிரியர்கள் இல்ல, ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் இன்னும் நிரப்பப்படாம இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களுக்கும் இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்து முன்னணி குரல் கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. சரி, இன்னைக்கு திமுக கவர்மெண்ட் வந்து பிடிக்காது, இந்து முன்னணிக்கு பிடிக்காது, திராவிட அரசியல் பிடிக்காது. சரி, இவங்களை எதிர்த்தாவது இங்க இருக்கக்கூடிய இங்க தூய்மை பணியாளராக அவ்வளவு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஊதிய பாக்கி அது இன்னும் இருக்கு, அவங்களுடைய பென்ஷன் தொடர்பான பிரச்சனைகள் இன்னும் நிலுவையில் இருக்கு, ஆசிரியர்களுடைய பிரச்சனை இருக்கு. இவங்க எல்லாருமே மத ரீதியாக பார்த்தா எல்லாரும் பெரும்பான்மையினராக இந்துக்கள் தான் இருக்காங்க. இந்த இந்துக்களுக்காக இந்து முன்னணி என்னைக்காச்சும் குரல் கொடுத்திருக்கா? அவங்க போராட்டங்களுக்காக வெளியே வந்திருக்காங்களா? மக்களுடைய தேவைக்காக, அவங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்து, அவங்களுடைய பொருளாதார நலன் சார்ந்து, கல்வி சார்ந்து, வேலைவாய்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய திமுக இருந்து பெற்றுக் கொடுப்பதற்காக எங்கேயாச்சும் வெளியே வந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே அவங்க வெளியே வந்தது கிடையாது. எந்த இடத்துல மதம் கிடைக்கும், எந்த இடத்துல ஜாதி கிடைக்கும், எந்த இடத்துல பிரச்சனை பண்ணலாம், எந்த இடத்துல நம்ம ஒரு வெறுப்பை வளர்த்து எப்படி நம்ம அரசியலை பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு வேலையை மட்டும் தான் செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த அதிகபட்சமா இவங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ராமர் கோயில் போறதுக்கு நாங்க ஏதாவது ஏற்பாடு பண்றோம், ராமர் கோயில் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு நாங்க ஏற்பாடு பண்றோம், இல்ல பிஜேபிக்கு நாங்க ஏதாவது ரோடு மேப் செட் பண்ணி கொடுக்குறோம், விநாயகர் சதுர்த்தியா இந்துக்களுக்கு நாங்க வந்து பிள்ளையார் வாங்கி தரோம், நீங்க உடைக்கிறதுக்கு நாங்க பிள்ளையார் வாங்கி தரோம், நீங்க செலிப்ரேட் பண்றதுக்கு பிள்ளையார் சிலையை நாங்க வந்து உருவாக்கி தரோம், நாங்க ஏதாவது சேட்டிக்கிட்ட பேசி நாங்க அதை ரெடி பண்ணி வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறோம்.
அதை தாண்டி இந்த மாதிரி பிள்ளையார் சிலை வாங்குறது, கூட்டத்துக்கு வர்றது, இல்ல எங்களுக்கு ஆள் வேணும்னா அடிதடிக்கு ஆளா நீங்க வர்றது, அதை தாண்டி இந்துக்களுக்கு வேற எதையுமே செய்யாத அமைப்பாக தான் இந்து முன்னணி இருந்துட்டு வருது. அதனுடைய தொடர்ச்சியான செயல்பாடு இது மட்டும்தான். ரொம்ப ரீசெண்டா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அரியலூர்ல ஒரு மாணவியுடைய மரணத்தை வைத்து இந்து முன்னணி உள்ளிட்ட அந்த வலதுசாரி இயக்கங்கள் VHP போன்ற அமைப்பெல்லாம் தொடர்ச்சியாக மேற்கொண்டாங்க. கடைசியாக கிறிஸ்தவ மிஷினரிகளை மிரட்டி பணம் பறிப்பதற்காக இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்றது அப்பட்டமாக வெளியே வந்தது. அப்போ இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களுக்காக எதையாவது அவங்க கிள்ளி போட்டிருக்காங்களா, ஏதாவது அவங்க செஞ்சிருக்காங்களா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துல கருத்து எல்லாம் தாண்டி அதை வச்சு திமுக எதிர்க்கலாம், அப்படி கூட அதை ஒரு ரூட்டா எடுத்து கூட அவங்க எதிர்க்கலாம். ஆனா அதெல்லாம் அவங்க பண்ணவே மாட்டாங்க. என்னைக்கா இருந்தாலும் அவங்க EWS கொண்டு வரணும்னு போராட்டம் பண்ணுவாங்க. இங்க நம்ம மற்ற மாணவர்களுடைய எந்த ஒரு இடஒதுக்கீடு தொடர்பாக எதுவுமே பேசாதவர்கள் EWS ஆதரவாக வந்து களத்துல நிப்பாங்க, ரோட்ல நிப்பாங்க. பார்ப்பனிய கும்பல் என்ன சொல்லுதோ, இல்ல பார்ப்பனிய மேலாதிக்கம் எதை நிறுவ முயற்சிக்குதோ அதை ஒரு அடிமையாக கொத்தடிமையாக நின்று நிறுவக்கூடிய அதை அந்த வேலையை கச்சிதமாக செய்து முடிக்கிற வேலையை மட்டும்தான் இந்து முன்னணி இவ்வளவு நாட்களாக இங்க செஞ்சுட்டு இருந்திருக்கு. அதை தாண்டி தமிழ்நாட்டுல அதுக்கு ஏதாவது மரியாதை அப்படின்னா அது ஏதாவது பண்ணிருக்கணும், தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்காக அது ஏதாவது பண்ணிருக்கணும். அப்படி ஒரு எதையுமே ஒரு கிள்ளி கூட போடாத அமைப்பாக தான் இந்து முன்னணி இருந்திருக்கு. தமிழ்நாட்டுல இந்து முன்னணிக்கான மரியாதை அப்படின்றது என்னைக்குமே இருந்ததே கிடையாது, இனிமேவும் அது இருக்க போவதும் கிடையாது. அது அதனுடைய ஆட்டிடியூடை மாத்தி மக்களுக்காக அது என்னைக்கு இறங்கி வேலை செய்தோ அன்னைக்கு தான் இந்து முன்னணிக்கான மரியாதை அப்படின்றது தமிழ்நாட்டுல வரும். மசூதி இருக்கக்கூடாதுன்னு வழக்கு போடுறது, கிறிஸ்டியன் ஸ்கூல்ல வந்து கன்வர்ஷன் பண்றாங்கன்னு வழக்கு போடுறது, அல்லது இந்த பெண் போலீஸ் அநாகரிகமா நடந்துக்கிறது, இல்ல அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணி சிறுபான்மையினர்கிட்ட அச்சுறுத்துற வகையில நடந்துக்கிறது, கிறிஸ்தவர்களை அச்சுறுத்துற வகையில நடந்துக்கிறது. ரீசெண்டா கூட ஒரு கிறிஸ்தவரை வைத்து அங்க ஒரு பிரச்சனையை மேற்கொண்டாங்க, ஒரு சர்ச் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் மேற்கொண்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக மதத்தை வைத்து சாதியை வைத்து பல்வேறு அரசியலை செய்யக்கூடிய அமைப்பாக மட்டும்தான் இந்து முன்னணி இருந்திருக்கு. அதை தாண்டி இந்து முன்னணிக்கு தமிழ்நாட்டுல எந்த காலத்திலையும் மரியாதை இருந்ததே கிடையாது. ரொம்ப ரீசெண்டா தமிழ்நாட்டுல பல்வேறு கோயில் நுழைவு போராட்டங்கள் இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம இவ்வளவு பெரிய ஒரு நாகரிக சமூகமாக ஆயிட்டோம், இன்னமும் பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்கு போக முடியாதுன்ற சூழல் இன்னமும் நிலவிட்டு இருக்கு. அது தொடர்பான போராட்டங்கள் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்களா? இன்னைக்கு திரௌபதி அம்மன் கோயில்ல இந்த இந்துக்களான பட்டியல் சமூக மக்கள் உள்ள போக முடியல, அதுக்கு இந்து முன்னணி போய் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்க உள்ள கொண்டு போலான்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்குலாம் அவங்க நுழையவே மாட்டாங்க, போவே மாட்டாங்க. பட்டியல் சமூக மக்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டால் அது சரி அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கும்பலாக தான் இவங்க இருப்பாங்க. ஆனா இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்ப்பதற்கு அல்லது பாஜக விரும்பக்கூடிய ஒரு அரசியல் செய்வதற்காக இந்துக்கள் அப்படின்ற போர்வையில் ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய RSS கூட்டம், வலதுசாரி கூட்டம் ஏவுகிற வேலையை செய்யக்கூடிய அமைப்பாக மட்டும்தான் இந்து முன்னணி இருந்திருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழர்களுக்காக அது எதுவுமே செஞ்சதே கிடையாது. அதனால அந்த அமைப்பின் மீதான மரியாதை அப்படின்றது தமிழ்நாட்டுல என்னைக்குமே இருந்ததே கிடையாது அப்படின்றதுதான் நம்முடைய பார்வை. இப்போ சிலர் கூட வந்து கேட்கலாம், காவலர்கிட்ட அத்துமீறிட்டாரு, பேண்டை கழட்டி காமிச்சாரு, இல்ல அநாகரிகமா நடந்துக்கிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. திமுக கூட தான் ஒரு கூட்டத்துல திமுக காரர்கள் வந்து காவலர்கள்ட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்களே, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களான்னு இதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய சங்கிகள் யாராவது வந்து கேட்கலாம். அதற்கான பதில் அப்படின்றது யாருமே அந்த மாதிரி நபர்களை ஓன் பண்றது கிடையாது. நீ கட்சியில வந்து அப்படியான குற்றச்சாட்டு ஒருத்தர் மீது முன்வைக்கப்படுதுன்னா அவங்க டிசோன் பண்ணப்படுவாங்க, அவங்க அந்த கட்சியில இருந்து நீக்கப்படுவாங்க, அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கப்படும், அவர்கள் மீது உடனடியாக கட்சி ரீதியான நடவடிக்கை அப்படின்றது பாயும். அது யாரா வேணா இருக்கலாம். இன்னைக்கு ரீசெண்டாக பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியினுடைய மகன் அவங்க வீட்டுல உட்பட பலர் மீதும் இன்னைக்கு கட்சி டிசோன் பண்றதை நம்ம பார்த்திருக்கோம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தவறாக பேசுறான்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தா அவரே அந்த பார்ட்டி வந்து டிசோன் பண்ணுது. அப்படி நீங்க யாரை டிசோன் பண்ணிருக்கீங்கன்ற கேள்வியை நம்ம முன்னோக்கி வருகிறோம். இன்னைக்கு வரைக்கும் KT Raghavan மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அதை டிசோன் பண்ணிடுச்சா பாஜகனா? கிடையவே கிடையாது. அவங்க குற்றமே செஞ்சிருந்தாலும் அவர்கள் கட்சிக்காரர்கள் அப்படின்னா எந்த அளவுக்கான இறங்கி முட்டு கொடுத்து அவங்க காப்பாற்றுற ஆளே தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பேசக்கூடிய தகுதியே இல்லை அப்படின்றதான் நம்மளுடைய வாதம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.